அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கும் அன்பான ஆஷிகீன்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்முடைய இமாம் சையதுனா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த பார்ப்போற்றும் பெரிய இமாமாக அவர்கள் உயரிய நிலையை அடைவதற்கு பிரதான காரணமாக எது என்பதை சையதுனா இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களே சொல்றாங்க. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
أحب الصالحين ولست منه لعلي أن أنال بهم شفاعة.
அன்பர்களே, நம்முடைய இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களை கூறுகிறார்கள், ஒரு நாள் பொழுது ஒரு கூட்டத்தாரோடு நான் இருந்தேன். அந்த கூட்டத்தார்கள் அனைவரும் ஓரிடத்திலே குளிப்பதற்காக சென்றார்கள். அப்பொழுது அவர்கள் தங்களுடைய ஆடைகளை களைந்து விட்டார்கள். நான் அப்படி செய்யவில்லை. ஏன் தெரியுமா? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீது நினைவுக்கு வந்தது. அந்த ஒரு ஹதீதை நான் அமல் செய்தேன். என்ன ஹதீது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் அல்லவா, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபலா யத்ஹுலில் ஹம்மாம இல்லா பிமிஸர். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் யார் ஈமான் கொண்டிருக்கிறாரோ அப்படிப்பட்டவர் குளியலறைக்கு செல்லும் பொழுது கீழாடை அணியாமல் குளியலறைக்கு செல்ல வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள் அல்லவா. அதாவது விளக்கம் என்னவென்றால், பொதுவான குளியலறைக்கு செல்லும் பொழுது கீழாடை அணியாமல் செல்லக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதி, நஸாயி, முஸ்னத் அஹ்மத் போன்ற பல்வேறு ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொல்றாங்க இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்த ஹதீதை நான் அமல் செய்தேன். அதனால் வலம் அத்தஜர்ரத், நான் என்னுடைய ஆடைகளை களையவில்லை. பார்த்தீர்களா? சுப்ஹானல்லாஹ், வெக்கத்தை பார்த்தீர்களா? மட்டுமல்ல, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீதே மற்ற மக்களெல்லாம் ஒரு கூட்டத்தாரை அமல் செய்யாத பொழுது இமாம் அவர்கள் பேணிக்கையோடு அந்த ஹதீதை அமல் செய்கின்றார்கள். சம்பவம் நடந்த அந்த இரவு இமாம் அவர்கள் துயில் கொள்ள செல்கிறார்கள். இரவு நித்திரையின் பொழுது அழகான ஒரு கனவு ஒன்றை காணுகிறார்கள். அந்த கனவிலே ஒருவர் வந்து அழைக்கின்றார், யா அஹ்மத் அப்ஷிர், ஓ அஹ்மத் அவர்களே, நீங்கள் நற்செய்தி பெறுவீராக, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? ஃபஇன்னல்லாஹ கத் கஃபர லக, நீங்க ஒரு சுன்னாவை எடுத்து நடந்தீர்கள் அல்லவா, அதற்காக வேண்டி பிரதிபலனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டார். மட்டுமல்ல, வஜஅலக இமாம யுக்ததா பிக, உங்களை கொன்று உலக மக்களெல்லாம் பின்பற்றப்படுவதற்குண்டான ஒரு பெரிய இமாமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை ஆக்கித்தான் என்று அந்த கனவிலே வந்து ஒருவர் சொல்லுகின்றார். அப்படி சொன்ன பொழுது இமாம் அவங்க சொல்றாங்க, மன் அந்த, நீங்க யாருன்னு கேட்கிறாங்க. அதற்கு அவங்க சொன்னாங்க, ஜிப்ரீல், நான் தான் ஜிப்ரீல்னு என்ன செய்தாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கனவில் தோன்றி இந்த குட் நியூஸை அவங்களுக்கு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த செய்தியை அல்லாமா காதி இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய அஷ்ஷிஃபாவிலே பதிவு செய்கின்றார்கள். அன்பார்ந்த அருமைய நாயகத்தை நேசிக்கும் ஆஷிக்கு நீங்களே பார்த்தீர்களா, இந்த ஒரு ஹதீதை எடுத்து நடந்ததின் விளைவாக இமாம் அவர்களுக்கு கிடைத்த அந்த தரஜாவை பார்த்தீர்களா? இதுக்கெல்லாம் அடிநாதமாக இருந்த விஷயம் என்னவென்று சொன்னால், சையதுனா இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து நேசிக்கும் ஆஷிகாக்கும். எந்த அளவுக்கு தெரியுமா? இமாம் அவர்களுடைய அருமை மகனாராம் அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய அருமை தந்தை சையதுனா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களிடத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருமுடி இருக்கும். அந்த திருமுடியை அவர்கள் எடுத்து தமது வாயிலும் கண்ணிலும் எடுத்து முத்தி முகர்ந்து கொள்வார்களாம். மட்டுமல்ல, அதை நீரில் நனைத்து அந்த நீரை எடுத்து ஷிஃபாவை வேண்டி அருந்துவார்கள் என்று யார் சொல்றா? அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மகனான, அவங்களும் பெரிய ஃபகீஹான அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. ஏதோ இந்த தகவல் ஏதோ எங்கேயோ வரக்கூடிய தகவல் நினைச்சிடாதீங்க. இதை யார் தெரியுமா பதிவு செய்கின்றார்கள் இந்த விஷயத்தை? ஹதீஸுடைய ரிவாயத்துக்களை எல்லாம் சுண்டி பார்ப்பாரே அல்லாமா தஹபி ரஹ்மத்துல்லா, அவங்க தமது சியர் அலாமின் நுபலாவிலே இந்த செய்தியை பதிவு செய்கின்றார். இது மட்டுமல்ல, இன்னும் கூடுதலான பல செய்தியையும் சொல்லுகின்றார்கள். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து அன்பு பூண்டதினுடைய விளைவாகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சுன்னாக்களை எடுத்து நடந்தார். மேற்சொன்ன அந்த குளியலறைக்கு செல்லும் பொழுது, அந்த பொதுவான குளியலறையிலே எல்லா மக்களும் ஆடையின்றி குளிக்கின்ற பொழுது சையதுனா இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் மட்டும் அந்த ஹதீதை அமல் செய்தார்கள் அல்லவா? அந்த ஹதீதிற்கு கிடைத்த வெகுமதி தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கனவுல என்ன சொன்னாங்க? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை பெரிய இமாமாக ஆக்கிட்டான்னு சொன்னார்கள் அல்லவா? இன்னைக்கு இந்த உலகத்திலே பெரிய பெரும் இமாமாக அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் அவர்களை என்ன செய்கிறார்கள்? அவருடைய மதுஹபை பின்துயர்கின்றார்கள். ஹிஜாஸில் கூட அவர்களுடைய மதுஹபை பின்பற்றுகின்றார்கள். எத்தனையோ அரபு நாடுகளை நாம் பார்க்கின்றோம். சிரியா, லெபனான், இப்படி பல அரபு நாடுகளிலே பல லட்சம் மக்களால் அவருடைய மதுஹபை பின்பற்றக்கூடிய ஒரு பெரிய இமாமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஆக்கியிருக்கின்றான். ஏன்? இந்த குவளையும் போற்றும் குத்துபுநாதர் அஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவர்கள் கூட பிந்திய காலத்திலே ஹம்பலி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், நாமும் இன்ஷா அல்லாஹ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து நாம் நேசிப்போம். அந்த நேசத்தினுடைய வெளிப்பாடாக பெருமானாருடைய சுன்னாக்களை எடுத்து நடப்போம்.
أحب الصالحين ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.